ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று காலையிலே சபையில பத்து மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. விசுவாச மக்கள் முடிந்தவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளில பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். நீங்கள் அறிந்திருக்கிறபடி பிலிப்பியர் நிருபம் சிறைச்சாலையிலிருந்து எழுதப்பட்ட நிருபம். அங்கே இருந்து கொண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார் நாலாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சியுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தப்படியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். மூணாவது அதிகாரத்தில் நிறைய காரியங்களை சொல்லிட்டு அதன்படி நீங்கள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள்ளே நிலைத்திருங்கள் என்று சொல்லி யாருக்கு சொல்லுகிறார்? பிரியமும் வாஞ்சியுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமும் ஆனவர்களே, பிரியமானவர்களே. அப்படி ஒரு விசுவாசி ஒரு ஊழியக்காரனுக்கு முன்பாக எப்படி காணப்படுகிறான் என்று கேட்டால், சகோதரனாய் காணப்படுகிறான், கிரீடமாய் காணப்படுகிறான், பிரியமானவர்களாய் காணப்படுகிறார். இந்த மூன்று அனுபவம் நமக்குள்ள காணப்படணும். நம்மை வழி நடத்துகிற தேவ பிள்ளைகளுக்கு முன்பாக எப்படி இருக்கிறோம்? பிரியமாய் இருக்கிறோமா? சகோதரராக இருக்கிறோமா? கிரீடமாய் இருக்கிறோமா? இவ்வளோ அழகாக சொல்றாரு பார்த்தீங்களா? இப்படி சொல்லி அப்படி நடக்கிறவர்கள் என்ன செய்வார்கள் என்கிறதை குறித்து எட்டாம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்கிறார். கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். Praise the Lord. கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், அவருடைய சிந்தனைகள் சிதறிக் கொண்டிருக்காது. அவர்கள் எதை யோசித்துக் கொண்டிருப்பார்களாம்? உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையும் சிந்தித்துக் கொண்டிருங்கள். இல்லை, அவைகளை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருங்கள், இவைகளை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருங்கள். மாத்திரமல்ல, என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளே செய்யுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் நல்ல ஒரு முன்மாதிரியான தேவனுடைய ஊழியக்காரர் சொல்கிறார், என்னிடத்தில் கற்றது, என்னிடத்தில் அடைந்தது, என்னிடத்தில் கேட்டது, என்னிடத்தில் கண்டது, இவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் அப்படியே செய்வீர்களானால் அடுத்து அவர் சொல்லுகிறார், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோட கூட இருப்பார். இப்ப நம்மோடு கூட சமாதானத்தின் தேவன் இருக்கணுமானா, கூடவே இருக்கணுமானா, நாம் சிந்தித்து கொண்டிருக்க வேண்டிய சில காரியங்கள் உண்டு. இங்கே எட்டு காரியங்கள் சொல்லியிருக்கிறது. எட்டு காரியங்கள் மட்டுமே நம்முடைய சிந்தையில் இருக்குமே ஆனால் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர், சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். இது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, கடைசியாக சகோதரரே, என்னுடைய வாழ்க்கை பயணத்தை முடிக்கப் போகிற நாட்கள் வந்திருக்கிறது. நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிற புத்தி என்னவெனில், இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள், நான் செய்ததை செய்யுங்கள், என்னிடத்தில் கண்டதை செய்யுங்கள். அப்படி செய்வீர்களே ஆனால் சமாதானத்தின் தேவன் தாமே உங்களோடு கூட இருப்பார். நம்மோடு கூட சமாதானத்தின் தேவன் இருக்க வேண்டும் என்பது எவ்வளோ அவசியம். விசேஷமாக இந்த நாட்களிலே, சமாதானமே இல்லாத காலங்களிலே சமாதானத்தின் தேவனே நம்மோடு கூட இருக்கணுமானா நம்முடைய சிந்தை எப்படி இருக்க வேண்டும் என்று அருமையான பவுலடியார் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்க இந்த நாட்களிலே ஒத்தாசை பண்ணுவாராக. நம்முடைய சிந்தைகள் சிதறவிடப்படாமல் இந்த எட்டு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில சிந்தித்துக் கொண்டிருப்போமேயானால் சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். பரிசுத்தமான எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே சமாதானத்தின் தேவன் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யத்தக்கதான கிருபையை, பலத்தை, அபிஷேகத்தை, ஆசீர்வாதத்தை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் ஊற்றித்தாரும் ஆண்டவரே. சமாதானத்தின் தேவன் எங்களோடு கூட இருக்கணும். அதற்காக நாங்கள் சிந்திக்க வேண்டியவைகளை சிந்திக்க, செய்ய வேண்டியவைகளை செய்ய ஒத்தாசைப்பார். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். என்னிடத்தில் கற்றது, அடைந்தது, கேட்டது, கண்டது இவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.